ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன் துபாயிலேருந்து. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நான் மீன் பிரியாணி செய்ய போகிறேன். ஹாமூர் ஃபிஷ் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, அந்த பெல் பட்டனே அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன செய்ய போகிறேன்னு காமிக்கிறேன். அப்படியே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு அரபிக் ஸ்டைலு. இதுவே டபுளாக மசாலா போட்டிங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் வந்துடும். இங்கே வந்து அதிகமாக காரமாக சேர்க்கக்கூடாது. அதனால் எல்லாமே பாதிக்கு பாதி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் எடுக்கிறது வந்து ஹாமூர் ஃபிஷ் எடுத்திருக்கேன். கடைசியில் நான் மஜ்பூஸ்லாம் செஞ்சுருப்பேன், அந்த மீன் தான் இது. மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ வந்து நம்ம தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். மீன் வந்து ஹாமூர் ஃபிஷ்ஷு எடுத்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1.5 கிலோ இருந்துச்சு. தலையை எடுத்து நான் தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து 4 பீஸு கரெக்டாக ஒரு 900 கிராம்லேருந்து ஒரு கிலோ வரலாம் இருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு. இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பூண்டு வந்து ஒரு 250 கிராம் வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு 200 கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி புதினாவும் சேர்ந்தே ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 ml வந்து கட்டி தயிர் வச்சுருக்கேன். எலுமிச்சப்பழம் மீடியம் சைஸில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் வச்சுருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, ஒயிட் பெப்பரு கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஸ்பூனில் பாதி வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி பாதாம் அரைச்சது ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன், தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த மீன் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கரம் மசாலா போடணும். அப்போ தான் அது வந்து இந்த கவுச்சி வாசமாக இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து இதை நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அரை வேக்காட்டில் ஃப்ரை பண்ணி எடுத்துப்பேன். அதுக்கு தேவையான நான் ஃப்ரை பண்ணுறதுக்குள்ள மசாலாவுக்கு நான் போட போகிறேன். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும், அரை ஸ்பூன் போதும். இதில் உள்ள மசாலா வந்து பிரியாணிக்கு மசாலாவுக்கு உள்ளது. இதை நான் எடுக்கலை. நான் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் தனியாக மசாலா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அரை ஸ்பூனு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை நான் தனியாக எடுத்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக நான் போடுறேன். அதில் மீன் பிரியாணியாக இருந்துச்சுன்னா நம்ம வச்சுருக்கிற மசாலா வந்து இது வந்து கிரேவிக்கு உள்ளது. இது இல்லாமல் நம்ம தனியாக இந்த அளவில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது. இதை போட்டு நல்லா பரட்டி விட்ருவோம். கை போட்டிங்கன்னா அதை கிழிச்சி விட்ருவோம், கையால் பரட்டி விட்டிங்கன்னா. அதனால் வந்து இப்படி போட்டு மெதுவாக பரட்டி விட்டிங்கன்னா ஃபுல்லாக அந்த மசாலா எல்லாம் அதில் மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லா மசாலா வந்து இந்த அளவு மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நடுவில் கூட இப்படி நீங்கள் கிழிச்சி விட்டுக்கலாம். மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நான் வச்சுடுவேன். அப்புறமேல தான் நான் ஃப்ரை பண்ணுவேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு ஆயில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு 200-250 ml நான் ஊற்றுவேன் அதுக்கு. இந்த மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஆயிலை தான் நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். வேஸ்ட்டாக தூக்கி போட மாட்டேன். இது நல்லாயிருக்கும் மீன் பிரியாணிக்கு. நம்ம வந்து இந்த ஒரு நான்ஸ்டிக் பேன் பெருசு வச்சுருக்கேன். இதிலே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதிலே நான் மசாலா மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு ஒரு 200 ml நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம மீனை போட்டாச்சு. ஆயில் நல்லா சூடாகணுன்னா மீனை வந்து ஒரு அரை வெக்காட்டில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மெதுவாக நம்ம திருப்பி விட்ருவோம். அரை வெக்காட்டில் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம உடையாமல் அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதிலேயே நம்ம வந்து வெங்காயம்லாம் போட்டுடலாம். அடுப்பை ஸ்லோ பண்ணிப்போம். பட்டை கிராம்பு ஏலக்காய் இது கூட நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், சின்ன சின்ன துண்டு. இப்போ வந்து இதே ஆயிலில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் சும்மா ஒரு 4 கிராம்பு 4 ஏலக்காய் 2 துண்டு பட்டை போட்டாச்சு. இப்போ நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டோம்னா வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். இதில் வந்து மசாலா அது தான் இறங்கியிருக்கு எண்ணெயில். அதனால் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் அது நல்ல எண்ணெய். சரி, மீன் பொரிச்சதுனால அதில் வாசம் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இது போட்டு பச்சை மிளகாயும் 2 போட்டாச்சு.
எல்லா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா இப்போ நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்றோம். நல்லா இந்த கோல்டன் கலரில் வந்து வெங்காயம் ஃப்ரை ஆகணும். உங்களை பார்க்குறதுக்கு வெங்காயம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக படும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் போட்டுப்போம். மீனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், அதான் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இன்னொரு ஒரு 2 நிமிஷத்தில் லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாறுது பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்துடுச்சுன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு எண்ணெய் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எண்ணெயை வந்து கடைசியில் மசாலாலாம் போட்டுட்டு ரெடி பண்ணோன்னே பாதி எண்ணெயை நான் அப்படியே எடுத்து கீழே ஊற்றிடுவேன். இதே நம்ம ஊரில் செய்கிறதா இருந்தால் இந்த எண்ணெய் அப்படியே மசாலாவோடு சேர்த்து பிரியாணிக்கு ஊற்றினா கரெக்டாக வரும். இங்கே ஆயிலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு, பிரியாணி மாதிரி இருக்குன்னு. ஆனால் ஆயில் அதிகமாக இருக்கக்கூடாது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி. நான்ஸ்டிக் பேன்லாம் என்றைக்கும் இந்த வுட்டு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுன்னு. மற்றபடி இந்த வேறு எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இல்லாட்டி இந்த பெயிண்ட்லாம் வெளியாகிடும். நம்ம எடுத்து வச்சுக்கிற 200 கிராம் இதில் போட்டு விட்டுறலாம். அப்படியே போட்டு நல்லா புரட்டி விட்ருவோம். இஞ்சி பூண்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது. பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டாண்டு உடஞ்சிருச்சுங்கிறதுனால நான் கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். இல்லைன்னா அழகாக நான் ஸ்டாண்டில் வந்து மாட்டி விட்ருவேன். மல்லி புதினா போட்டு விட்ருவோம். போட்டுட்டு தக்காளி ஒரு 200 கிராம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டு விட்ருவோம். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா தக்காளி கொஞ்சம் இப்போ தான் போட்டிருக்கோம். போட்டு நல்லா பிரட்டி விட்ருவோம். போட்டுட்டு மிளகாத்தூள், இந்த எடுத்து வச்சிருந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனை நான் அதில் போட்டேன். போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். பிரட்டி விட்டுட்டு இந்த கரம் மசாலா, ஒயிட் பெப்பரு ரெண்டுத்தையும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஆயிலெலாம் மேலே வந்துடுச்சு பாருங்கள். பாதி வதங்கிடுச்சு, இன்னும் பாதி வதங்குன்னு.
இப்போ நான் இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கரம் மசாலாவையும் ஒயிட் பெப்பரையும் நான் போட்டுடுறேன். போட்டுட்டு காமிக்கிறேன். போட்டுட்டேன். பெப்பரு, கரம் மசாலா, தயிரையும் போட்டுடுறேன். போட்டு இப்போ நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ நம்ம வந்து ரைஸுக்கு தண்ணி வச்சிடலாம். ஏன்டா கரெக்டாக இருக்கும் டைம். நான் ஒரு 2.5-3 லிட்டர் அளவுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சு நான் அடுப்பில் வச்சுடுவேன். அது வந்து ஒரு 20 நிமிஷத்தில் கொதி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸை போட்டு எடுத்துடலாம். மீனை அதில் போட்டு நம்ம எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். கரெக்டான பதத்தில் மசாலா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு மெத்தடு. இதிலே இன்னும் கொஞ்சம் நிறையா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு மீனை இறக்கி பரட்டி விட்டோம்னா அது ஒரு மெத்தடு. இது கொஞ்சம் ரோஸ்ட்டு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து மீனை அடுக்க போகிறேன். உங்களுக்கு அடுக்கிட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டு பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் கொட்டி விட்டு பரட்டி விட்ருவோம். இந்த வரைக்கும் இதையும் போட்டுருவோம். போட்டாச்சு. போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு இதுக்கு தேங்காய்லாம் போட வேணாம். பாதாம் முந்திரி மட்டும் அரைச்சி போட்டால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். சிக்கனு மட்டனு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பேசிக்கு இதுதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை நல்லா நம்ம ஸ்லோ பண்ணிடணும். இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. கடைசியாக இப்போ லெமன் மட்டும் நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு மீனை இறக்கி விட்டுறலாம். நான் அரை மூடி போட்டுக்கிறேன். ஒன்று எடுத்து வச்சேன், அரை லெமன் போதும் எனக்கு. அவ்வளோதான். நான் உங்களுக்கு மீனை அடுக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வச்சாச்சு. ஒரு 3-3.5 லிட்டர் அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு நிறையா வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம ரைஸை போட்டு எடுக்க போகிறோம். உடையாமல் ஒன்று ஒன்றா அழகாக இருக்குன்னு எடுத்து இப்படி வச்சுடுவோம்.
இப்போ இது மேலே நம்ம மசாலாவை எடுத்து இதில் போடணும். அப்போ தான் அந்த மீனில் நல்லா இறங்கும். மற்ற மீனாக இருந்தால் நீங்கள் கிழிச்சி விடலாம். இது வந்து ஹம்மர் ஃபிஷ்ஷுங்கிறதுனால சீக்கிரம் உடஞ்சிரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் கிழிச்சி விடல. இப்படியே நல்லா பிரட்டி விட்டு ஸ்லோவாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சு கொதிக்க விட்டோம்னா நல்லா அதில் மசாலா எல்லாமே அதில் இறங்கிடும். எல்லா மீன்லேயும் லேசாக அந்த மாதிரி மசாலாவை எடுத்து மேலே போட்டு விட்ருங்க. எவ்வளோ மெத்தட் இருக்குது பிரியாணி. இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இனிமேல் இதை தான் நீங்கள் செய்வீங்க, மற்றது எல்லாத்தையும் விட்டுருவீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் பிரியாணி சாப்பிட்றோங்கிற ஒரு ஃபீலிங்கே தெரியாது, ஒரு கவுச்சே இருக்காது. முதல்ல மீன் பிரியாணி நீங்கள் செய்யணும்னு பிளான் பண்ணிட்டாவே நல்ல மீன் நல்லா இருக்குன்னு. மீன் நல்லா இருந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லாத்துலேயும் நம்ம அழகாக இந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போ நம்மளாம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுவோம். நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து மீனை ஒரு பக்கம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு சின்ன ஸ்பூனை வச்சுக்கிட்டு மெதுவாக இப்படி திருப்பி ஒன்று ஒரு ஒரு மீனையும். நீங்கள் பெரிய ஸ்பூனை போட்டிங்கன்னா உடஞ்சிடும். போட்டு அப்படியே பொறுமையாக அந்த மசாலாவை தூக்கி நம்ம மேலே போட்டு விட்ருன்னு. அதே போல் எல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். பாதியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசம் தூக்குது. முடிஞ்ச வரலாம் அந்த மீன் பிரியாணினாவே அதுக்கு வந்து சோம்பு தூள் சேர்க்கணும். நான் கரம் மசாலா பிரியாணி மசாலா அரைக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிட்டேன். அதனால் நான் தனியாக போடல, வெறும் கரம் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன். ஜீரகம் மிளகு எல்லாமே அதிலே இருக்குது. பொறுமையாக திருப்பி விட்டாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நார்மலாக சிக்கனு மட்டனை விட fish பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மீன் நல்லா அருமையாக இருந்தால் வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ஊரில் முடிஞ்ச வரலாம் கொடுவா மீனில் போடுங்க, அது நல்லாயிருக்கும். கொடுவா மீன் வாங்கினா நல்லாயிருக்கும். மீன்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணியும் கொதி வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சின்ன பிரேக்கு மோர் குடிப்போம். போய் தான் போயிட்டுருக்கு. மதியான நேரத்தில் டீலாம் குடிக்கிறது இல்லை, அடிக்கிற வெயிலில். இதை முடிச்சுட்டு அப்புறம் அந்த வேலை முடிஞ்சிடும். கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதில் போட்டுடலாம்.
அப்புறம் உப்பு வந்து நல்லா கொஞ்சம் சுல்லாப்பாக இருக்குன்னு, கரெக்டாக இருக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் ஒரு கல் கூட இருந்தால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். நான் பெரிய ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். ஒரு 70% நம்ம அது ரைஸ் வெந்த உடனே வடிச்சிட வேண்டியது தான். ஒரு வடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ மீனும் ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஆயிலெலாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு, பார்த்தாவே தெரியும் 70% ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கொண்டு தம்மில் போட போகிறோம். தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொட்டிக்கலாம் பாதி. இந்த மசாலாவில் வந்து ஒரு 2 ஸ்பூனு சும்மா எடுத்து லைட்டாக அப்படி போட்டு விட்டுக்கிறேன். நம்ம ஊற இருந்துச்சுன்னா எல்லா மசாலாவும் இறக்கி விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா குங்குமப்பூவும் பன்னீரும் கொஞ்சம் கலந்து நான் வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன், இருக்க இருக்க கலர் இறங்கிக்கிட்டே இருக்கும். அதில் கொஞ்சோண்டு எடுத்து நான் ஊற்றி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்குன்னு. பாக்கி உள்ள ரைஸை இதை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த மீனை எடுத்து நம்ம அடுக்கி விட்ருவோம். எல்லா மீனையும் எடுத்து அடுக்கி விட்ருவோம். மசாலா வந்து இப்போ போட வேணாம், கடைசியாக கூட நம்ம போட்டுக்கலாம் பார்த்துக்கிட்டு. ஏன்னா ரொம்ப இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த வெள்ளையாக தான் இருக்குன்னு நம்மளுக்கு இது பத்தாது. இந்த மசாலாலாம் சின்ன ஸ்பூனால் தான் நான் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள் சோறு, கீழே மசாலா இருக்குது, மேலே வெள்ளையாக போட்டிருக்கோம். இப்போ நல்லா நான் அலுமினியம் ஃபைலை போட்டு மூடி ஓவனில் போட்டுருவேன். இப்போ நான் வந்து உள்ளே தம்மில் போட்டேன் ஓவனில். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தம்மில் போடுறதை காமிக்க மாட்டீங்கன்ட்டு. ஓவன் நல்லா சூடாக இருக்குது. நல்லா கவர் பண்ணி மூடி போட்டேன். டெம்பரேச்சர் ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு 20 நிமிஷம் சென்று நான் ஆஃப் பண்ணிடுவேன். அது அப்படியே இருக்கட்டும். நான் தேவைப்படுற எப்போ நம்மளுக்கு சாப்பிட்ற டைம் வருதோ அப்போ நான் எடுத்துடுவேன், கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கனவா மீன் இருக்குது, பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஃப்ரை பண்ணுறது. இன்றைக்கி நம்ம அதை ரெண்டத்தையும் செய்ய போகிறோம். ரெடிமேடு ரெடியாக இருக்குது, ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தான் வேலை. அழகாக லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணின்னு கனவா மீன் அடுப்பு மெதுவாக வச்சு ஃப்ரை பண்ணணும். இது வந்து நானே செய்வேன். இப்போ வந்து ரெடிமேடில் கிடைக்குங்கிறதுனால நான் டைம் இல்லை, உடனே இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்குவாடு ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம சாப்பிட கூட ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணலாம். எல்லாத்தையும் நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு மசாலாவோட பார்த்தா தான் அழகாக இருக்கும். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒயிட் ரைஸ் தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணுன்னு. ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்குவாடு ஃப்ரை பண்ணோம்ல, அது மீனை ஒரு பீஸு, வடி பிரியாணி. ஃபைனலாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மசாலாவோட நான் எடுத்து கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆனியன் ரைத்தா. இதுதான் இன்றைக்கி நம்மளுக்கு மத்தியான சாப்பாடு. லாஸ்ட்டு ஒரு 4-5 நாளாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொட்டி தான். இன்றைக்கி மீன் பிரியாணிங்கிறதுனால சரி நம்ம வீடியோவும் போட்டுருவோம் சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் வரோம். ஸ்குவாடு சாப்பிட்டு பார்ப்போம். மாதிரி இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. மீன் மாதிரியே தெரியல அது. அந்த கனவா மீனை நல்லா அரைச்சி அதை வந்து வடை மாதிரி மேரினேட் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லாயிருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நாளாச்சு மீன் பிரியாணி சாப்பிட்டு. மீனை சாப்பிட்டு பார்ப்போம். அம்மூர் வச்சு ரைஸை வச்சு கொஞ்சம் கூட கவுச்சி இல்லை, இறச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, பாய். செடி விட்டாச்சு.